ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சரசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் அந்தாதியில் நாம் சிந்திக்க இருப்பது ஆறாவது பாடல். சென்னியது உன் பொற்திருவடி தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்துர வண்ணப் பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பன்னியது என்றும் உந்தன் பரமாகம பத்ததியே. அதாவது நேற்றைய தினம் என்ன சிந்திச்சோன்னா, அபிராமி பட்டர் தலையில் அபிராமி பாதத்தை வச்சா, அப்படி வச்சாலே சமஸ்த நன்மையும் அவருக்கு கிடைச்சிது. அதாவது உலக வாழ்விற்குண்டான செல்வமும் உயிர் நீத்தால் மோட்சமும் கூட அந்த திருவடி தலையில் வச்சதுனால கிடச்சிது அப்படின்னார். இப்போ நமக்கெல்லாம் அவர் கிடச்சிதுன்னு சொன்னார். உடனே நாம் என்ன கேட்போம் அப்படின்னா, நமக்கு கிடைக்குமா, எனக்கு கிடைக்குமா அது அப்படின்னு நம்ம கேட்போம். கண்டிப்பாக கேட்போம் இல்லையோ? ஒரு நல்லது இருக்குது அப்படின்னா அதை நாம் அடையணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு? அப்போ நாம் அந்த கேள்வியை கேட்குறோம், அபிராமி பட்டர்கிட்ட கேட்குறோம். அப்படி கேட்டால் அதுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறார்? இந்த பாடலை விடையாக சொல்கிறார். சென்னியது உன் பொற்திருவடி தாமரை. இது ஏற்கனவே அவர் சொன்னார். அப்படி உங்கள் தலையில் அவர் காலை வைக்கணும்னா சென்னியது உன் பொற்திருவடி தாமரை, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் அப்படின்னா, நான் ஒரு ரகசியமான மந்திரம் ஜபம் பண்ணேன், அந்த மந்திரத்தை என் நெஞ்சிலே நிலையாக சொல்லி, மன்னியதுன்னா நிலைத்ததுன்னு அர்த்தம். சிந்தையுள்ளே மன்னியது உன் திரு மந்திரம். நான் ஒரு மந்திரம் சொன்னேன், அதை சொல்லிகிட்டே இருந்தேன். நான் மன்னியதுன்னா நான் ஒரு தடவை சொல்லி நிறுத்துறதில்ல, சொல்லிக்கிட்டே இருக்கிறது. அதுதான் என்ன சொல்கிறதுனா, உரு போடின் திரு போடுவா, திரு உண்டுன்னு சொல்லுவார். மந்திரத்தை இப்போ நமச்சிவாயன்னு சொல்கிறோம், நமச்சிவாய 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 நம சொல்லிகிட்டே இருக்கிறது. நச்சிவா உனை நான் மறக்கினும் சொல்லு நான் நமச்சிவாயவே. எவ்வளோ பாருங்க, நான் அதாவது கான்சியஸ் மறந்து போயிடுதான். சொல்லு நான் நமச்சிவாய், நான் மறந்தாலும் என் நாக்கு சொல்லும் பார். எவ்வளோ அற்புதம் பாருங்க. அதை எப்படி அவ்வளோ சீக்கிரமாக நிலைப்பட வைக்க முடியுமா அப்படின்னா, நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை. அந்த மாதிரி நிற்கும்போதும் நடக்கும்போதும் கிடக்கும் படுத்திருக்கும் போதும் சொல்லிகிட்டே இருக்கிறது அந்த மந்திரத்தை. மன்னியது உன் திருமந்திரம். சரி, இந்த மந்திரத்தை சொன்னேன், அதனால தான் அம்பாள் அந்த மாதிரி தன்னுடைய திருவடியை என்னுடைய தலைக்கு மேலே சூட்டி எனக்கு சௌக்கியத்தை கொடுத்தா. மந்திரத்தை இப்போ யார் சொல்லிக் கொடுப்பா? அடுத்த கேள்வி கேட்குறோமோ இல்லையோ, மந்திரம் சொன்னதுனால நான் நிற்கும் போதும் நடக்கும்போதும் சொல்லிகிட்டே இருந்ததுனால எனக்கு அந்த பாக்கியம் கிடச்சிது அப்படின்னு நம்மகிட்ட சொல்கிறார், வாங்கி கொடுக்குறார் நமக்கு. சென்னியது உன் பொற்திருவடி சாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்துர வண்ண பெண்ணே அப்படின்னா ரொம்ப அழகா அந்த வார்த்தையை சொல்கிறார். சிந்துர வண்ண பெண்ணே. மந்திரம்னா என்ன குழப்பம் வரும்னா, எந்த சாமியோட மந்திரம்னு குழப்பம் வரும். சாமி மந்திரம் சொல்கிறோமா, அம்பாள் மந்திரம் சொல்கிறோமா? அம்பாள் மந்திரத்திலேயே ஏகப்பட்ட மந்திரம் இருக்குது. பைரவி பஞ்சமி பாசாங்குசை படை பஞ்சபாணி இன் சொல் உயிர் அவி உண்ணும் உயர் சண்டி காலி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி. அம்பாள் உபேசனில் எத்தனை சாமி இருக்கு பாருங்க. இது அத்தனைக்கும் தனித்தனியாக மந்திரம் இருக்கு. எந்த மந்திரம்? அந்த மாதிரி சிந்துர வண்ண பெண்ணே. அந்த சிந்துர வண்ண பெண்ணே, சிகப்பாக இருக்கக்கூடிய அந்த அம்பாளுடைய மந்திரம், திரிபுர சுந்தரி மந்திரம். அந்த ஸ்ரீவித்யா மந்திரம்ங்கிறது தெளிவாக சொல்றார். சிந்துர வண்ண பெண்ணே, அந்த சோடசாட்சரி ஜபம் பண்ணுறேன் அப்படிங்கிறத நமக்கு வந்து அந்த வார்த்தையை தவிர சோடசாட்சரின்னு சொல்லாமல் அதை உணர்த்துறதுக்கு உண்டான எல்லா சூழல்லையும் சிந்துர வண்ண பெண்ணே அந்த அந்த சுவாமியினுடைய மந்திரத்தை சொல்கிறார்.
பாலா திரிபுர சுந்தரியா மகா திரிபுர சுந்தரியா அப்படிங்கிறது இல்லை, ஸ்ரீவித்யா மந்திரத்தை சொல்கிறார். அது ஒன்றே நன்னா தெரிகிறது. ஏன்னா அடுத்தடுத்து இன்னும் தெளிவுபடுத்தின்னு வருவார். ஒவ்வொரு பாடலாக தானே பார்க்க போகிறோம். அதனால் சிந்துர வண்ணப்பெண்ணுடைய மந்திரத்தை நான் சொல்லுகின்றேன். சிந்துர வண்ணப்பெண்ணே அப்படின்னா ரைட்டு, அந்த மந்திரம் உனக்கு யார் சொல்லி கொடுத்தா? நம்மளும் தெரிஞ்சுன்னா அதே மாதிரி பிடிச்சிடலாமோ இல்லையோ. சிந்துர வண்ண பெண்ணே முன்னிய நின் அடியாருடன் கூடி. அந்த மந்திரத்தை யார் கொடுத்தான்னா, முன்னிய நின் அடியாருடன் கூடி அப்படின்னு சத்சங்கம். முன்னிய நின் அடியார், அம்பால ஏற்கனவே உபாசனை பண்ணுறவாள்கிட்டேருந்து அந்த மந்திரத்தை வாங்கியிருக்கார். அழகு பார்த்தல, எங்கே வாங்குறாராம்? திரிபுர சுந்தரி மந்திரத்தை வாங்கியிருக்காராம். முன்னிய நின் அடியார், முன்னிய நின் அடியாருடன் கூடி. அப்போ ஏற்கனவே ஸ்ரீவித்யா உபாசனை பண்ணின்னு இருக்கிறவர்கிட்ட அந்த அடியார்கிட்ட கூடி அதை வாங்கியிருக்கார். இதை நீங்கள்லாம் உங்கள் கற்பனையாக சொல்கிறியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். இல்லை, அவரே சொல்கிறார், கூட்டியவா என்னை தன் அடியாருள். அந்த அடியாரை, இந்த அடியார்னா யார்? அவளுடைய அடியவர்கள்ட்ட கூடி அந்த மந்திரத்தை நான் வாங்கிட்டேன்னு சொன்னார். அடியவர்னா யார்? அடுத்த கேள்வி. அப்படின்னா என்னன்னா, அம்பாலால் அடியவர்னு சொல்லப்பட்டிருக்கணும். எல்லாரும் வந்து நான் அம்பாளை கும்பிட்றேன், நான் அம்பாளை கும்பிட்றேன், எல்லாரும் நான் சாமி கும்பிட்றேன், நான் சாமி, எல்லாரும் சொல்லலாம். ஏன்னா நம்ம கும்பிட்றோன்னு சொல்கிறோம். ஆனால் அவள்லாம் அடியார் இல்லை, அது ஒத்துக்க முடியாதுன்ட்டார் அவர். என்ன சொல்கிறாருன்னா, அம்பாள் என்னுடைய அடியான் இவன்னு சொல்லணுமா. சிவன் தன்னுடைய அடியார்களுள் ஒருவராக சேர்த்து, அதனால தான் அடியார்களுடைய பெயரை லிஸ்ட்டு போகிற 63 நாயன்மார்கள். ஏன் அவளை பற்றி மாத்திரம் சொல்கிறா? நிறையா பேர் கும்பிட்டுருக்காளோ இல்லையோ அப்படின்னா சிவனால் அங்கீகரிக்கப்பட்டவர். அதுமாதிரி அம்பாளால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கார் அபிராமி பட்டர். வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர் நற்திசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே. இவெல்லாம் அம்பாளை கும்பிட்றவா.
அம்பாள் வந்து இவாள் அடியார்னு சேர்த்துட்டுருக்கா, தன்னுடைய வாயால் சொல்லியிருக்காளோ இல்லையோ, அம்பாளால் அங்கீகரிக்கப்பட்ட அடியார்கள். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் செவடி. ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அப்போ மாயா முனிவர் மார்க்கண்டேயர் பூஜை பண்ணியிருக்கார், மனிதர் குங்குளிக்கலை நாயனார் பூஜை பண்ணியிருக்கார், காரி நாயனார் பூஜை பண்ணியிருக்கார். அப்படி இவாள்லாம் லிஸ்ட்டு கொடுத்துருக்கா. அது மாதிரி அம்பாள் யாரை சூட்டி என்னை இவர் என்னுடைய அடியார்னு சொல்லணும். அப்படி சொன்னாதான் அடியார்கள். முன்னிய நின் அடியாருடன் கூடி, அப்படிப்பட்ட அடியவர்களிடத்திலே தான் இந்த மந்திரத்தை வாங்க முடியும். அப்படி வாங்கிட்டா போருமா? உபாசகர்கிட்டேருந்து மந்திரம் வாங்கிட்டோம், அது சொல்லிட்டோம் அப்படின்னா அதை எப்படி பயன்படுத்தணும், அந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், அதுக்கு ஜபம் பண்ணணும், பூஜை பண்ணணும், விக்கிரகங்கள்லாம் பிராண பிரதிஷ்டையெல்லாம் பண்ணணும், நிறைய வேலை இருக்குல்ல. அப்போ முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியது என்று முந்தன் பரமாகம பத்ததியே. முறை முறையே ரெண்டு தடவை சொல்றார். முறை முறையே அப்படின்னா நமக்கு ஒரு பக்குவம் வரணும், அது ஒரு முறை. வெளியில் ஒரு நெறி வரணும், அந்த நெறிப்படி செய்யணும், அந்த நெறிப்படி செய்யணும். அதில் சொல்லப்பட்டிருக்கிற பக்குவம் நம்ம உள்ளத்துக்கு வரணும். உபாசனை ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. ஆனால் எல்லாருக்கும் சொந்தமானது, எல்லாரும் அதை முயற்சி பண்ணலாம், எல்லாருக்கும் அது பலனளிக்கும் வாய்ப்பு உள்ளது. கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட உபாசனையை எடுத்துக்கொண்டு முயற்சி செய்தால் கடவுள் நம்பிக்கை வந்துவிடும். வந்ததுக்கப்புறம் கடவுளுடைய அருள் வரும். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவாள் டைரெக்டாக அதில் சேர்ந்துக்கிறோம். கடவுள் நம்பிக்கை இல்லாதவா முதல்ல நம்பிக்கையை வரவழைச்சிக்கணும். அப்போ அப்படி நம்பிக்கையை வரவழைக்கிறதுக்கு உதவுவது இந்த பத்ததி. முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியது என்றும் முந்தன் பரமாகம பத்ததியே. எவ்வளவு அழகாக சொல்றார் பாருங்க. சென்னியது உன் பொற் திருவடி தாமரை, சிந்தையுள்ளே மன்னியது உன் திரு மந்திரம், பகல் இரவா நன்னியது உன்னை. அந்த மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு விஷயமும் தான் இறைவியை எப்படி உணர்ந்து கொண்டார் என்பதோடு மாத்திரம் அல்லாமல் தான் உணர்ந்தது போலவே யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் சொல்றார். அப்படி தான் அந்த அபிராமியை உணர்ந்ததை பிறருக்கு உணர வைப்பதற்கு செய்கின்ற முயற்சி இந்த அந்தாதி. அதனால அதை தெளிவாக கொடுக்கிறார். தீட்சை எடுத்துக்கணும், முன்னியனின் அடியாராக இருக்கணும், அவர்கிட்ட தீட்சை எடுத்துக்கணும். அப்படி தீட்சை எடுத்துட்டு அவர் அதை நமக்கு சொல்லணும். அதை சொன்னால் நாம் அதை கரெக்டாக பின்பற்றணும். அப்படி பின்பற்றக்கூடிய முறையையும் சொன்னது பரமாகமம், பரமாகம பத்ததின்னார். அம்பாளுக்கு நவாகமம்னு இருக்குது, 9 விதமான ஆகமம். எப்படி சைவாகமங்கள் 28, அது தவிர உபாகமங்கள்லாம் நிறையா இருக்குது. இந்த ஆகமங்கள்னால் என்ன அப்படின்னா பூசை முறை நெறிகள், செயல்முறை நெறிகள். அந்த செயல்முறை நெறிகளை பின்பற்றி நாம் இறைவனை அடையலாம், இறைவனுடைய அருளை நாம் பெறலாம். அந்த அருளினாலே ஒரு இறை அனுபவத்தை நாம் அடையலாம். அந்த அனுபவத்தினாலே துன்பங்கள் நீங்கலாம், இன்பத்தை பெறலாம், ஞானத்தை பெறலாம், மோட்சத்தை பெறலாம். அதனால் பரம ஆகம பத்ததின்னார். அதனால் அந்த ஆகமத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். அம்பாளுக்கு 9 ஆகமம் இருக்குது. அந்த ஆகமங்களில் பரமாகமம்னு ஒரு ஆகமம், பரமாகமம் அந்த ஆகமத்துக்கு பேர். திருக்கடையூரில் அபிராமி பட்டர் என்ன ஆகமத்தை பிரயோகப்படுத்தி பூஜை பண்ணினார் அப்படின்னு கேட்டால் பரமாகம பத்ததின்னு சொன்னார். இதில் என்ன ஒரு குழப்பம் அப்படின்னா, அவர் ஒரு கேள்வியில் நமக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறார். இந்த மந்திரம், இந்த சாமி, இந்த காலம், இன்னார் கொடுத்தா அப்படிங்கிறதெல்லாம் அவர் தெளிவாக சொல்லியிருக்கார். ஆனால் இது ஏன் சொல்கிறார் அப்படின்னா, அபிராமி பட்டரை முதல் முதல்ல பார்க்கும்போது அவரை சுற்றின இருக்கக்கூடிய அந்தணர்கள் அவருடைய மெய்ஞானம் அறியாமல் அவர் ஏதோ ஒரு புத்தி சிதறி விட்டார், அவர் ஒரு தவறான போக்கில் போகிறார், அவர் கும்பிடுற சாமி சரியில்லை அப்படின்லாம் போய் அரசர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கார். ஒரு அமாவாசையை பௌர்ணமின்னு சொன்னால் அதுக்காக என்ன தூக்கு தண்டனையாக கொடுத்துருவா? ஒரு ஐயர் அமாவாசையை பௌர்ணமின்னு மாற்றி சொல்லிட்டா அதுக்காக தூக்கு தண்டனை கொடுத்துருவாளா என்ன?
அந்த காலத்து ராஜா அந்தணர்களை மிகவும் மதிக்கக்கூடியவர். சரபோஜி மன்னனை மாதிரி அந்தணர்களை மதிக்கக்கூடியவா யாரும் இருக்க மாட்டா. ஏன்னா அவர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு குதிரை வீரன் வந்து பிராமணால்கிட்டேருந்து அக்ஷதை வாங்கிட்டு போவார். அந்த அக்ஷதையை தலையில் போட்டுருந்தான் அவர் சாப்பிடவே உட்காருவார். அப்படி அந்தணர்களை உயர்ந்த நிலையிலே வைத்திருக்கிற மதிப்பிலே வைத்திருக்கக்கூடிய அந்தணத்தை இந்த கோயிலில் பூஜை பண்ணுறவா இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா அவர் என்ன பண்ணியிருக்காரு, உண்மையான ஞானி. அதனால் அவர் எந்த நேரத்தில் வழிபாடு பண்ணுறதுன்னு தெரியாமல் ராத்திரி 12 மணிக்கு தெருவில் நிற்கிறது. அப்படியே அவரை வெளியிலேருந்து பார்த்ததுக்கு அவர் மது அருந்திருக்க மாதிரியே இருக்கும். அவர் கண்ட நேரத்தில் சுற்றுறது, சொல்கிறத காதில் வாங்குறது இல்லை, தனியாக உட்காந்து அழறது, இது மாதிரிலாம் பண்ணால் கோயில் வேலைகள் செய்யணும்ல, விஷயம் பண்ணணும், அலங்காரம் பண்ணணும், பொட்டு போடணும், பூ சாத்தணும், நைவேத்தியம் பண்ணணும். அவர் பரிசாரகர் பதவியில் இருந்தார். திடீர்னு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால அவள் என்ன சொன்னான்னா, இவர் ஏதோ துர்தேவதை உபாசனை பண்ணுறார், அதனால தான் இவருக்கு இந்த மாதிரி ஆயிடுது, அதனால தான் இவர் தவறான நெறியில் போகிறார் அப்படிங்கிற மாதிரி இவரை பற்றி ஒரு தவறான ஒப்பீனியனாக அந்த ராஜா கிட்ட சொல்கிறார். அதனால தான் விசாரணைன்னு ஒன்று நடக்கிறது. அந்த விசாரணைக்கு இப்போ பதில் சொல்கிறார் இவர் இந்த பாட்டில். என்ன சொல்கிறார்? சென்னியது உன் பொற் திருவடி தாமரை, அம்பாளுடைய உத்தரவு பேரில் தான் நான் இந்த உபாசனையை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். யார் வேணாலும் எதை வேணாலும் சொல்லலாம், அவர் தெளிவாக அடிக்கிறார். அது நான் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நீச்ச தேவதை வழிபாடு பண்ணலை. வாமாச்சாரம்னு ஒரு வழிபாடு. வாமாச்சாரம்னா அது அந்தணர்கள் செய்கிற வழக்கம் இல்லை. கேரளா சைட்லலாம் அதர்ம வழிபாடுன்னே சொல்லுவாள். தர்ம பூஜை அதர்ம பூஜைன்னு ரெண்டு சொல்லுவாள். அதர்மம்னா ஆடு கோழி இதெல்லாம் வெட்டி வழிபாடு பண்ணுறது, சாராயம் வைக்கிறது, சுருட்டை வைக்கிறது, இந்த மாதிரி வழிபாடு இதெல்லாம் அந்தணர்கள் செய்வதில்லை. அதனால் அதர்ம வழிபாடுன்னு பேர். அந்த வழிபாடை நீங்கள் மேற்கொள்கிறீர்கள் என்று சொன்னார். அதனால தான் அவர் சொன்னார், பண்ணியது என்றும் உந்தன் பரம ஆகம பத்ததியே. நீச்ச தேவதை, ஸ்லாக்கிய தேவதை அப்படின்னு தேவதைகள் இருக்கு. அனங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால்னு சொல்லுவார் ஒரு பாட்டில். அணங்குன்னா தேவதைகள். அந்த அணங்குகள் பரிவாரங்களாக இருக்குது அம்பாளுக்கு. அந்த மாதிரி பரிவார தேவதையை கும்பிட்டால், சில நீச்ச தேவதையை கும்பிட்டால் சில விதமான சித்திகள் ஏற்படும். அதனால் சில துன்பங்களும் வரும். அதனால தான் துர்தேவதைன்னு தேவதையிலே பாகுபடுத்தி பிரிச்சிருக்கா. தேவதைகளை பல்வேறு விதமாக பிரிக்கலாம். ஆகாச தேவதை, பூதேவதை, அந்தரிக்ஷ தேவதை, துர்தேவதை அப்படின்லாம் பிரிக்கலாம். காரியார்த்த தேவதை, என்னென்ன காரியத்துக்கு என்னென்ன சாமியை கும்பிடலாம் அப்படின்லாம் இருக்குது தேவதையில். அதில் தேவதையை நான் கும்பிடல, சாமி கும்பிடுற சாமி பராசக்தியை கும்பிட்றார். அதனால தான் சிந்துர வண்ண பெண்ணே அப்படின்னு அழுத்தி சொல்கிறார். அவள்லாம் சொல்கிறார்னு நீங்கள் நினைக்காதே. ராஜா இருக்காருங்க.
நெருப்பு கீழே எரிஞ்சுன்னு இருக்கு, இவர் மேலே பாடின்னு இருக்கார். அவரை பற்றி கம்ப்ளைண்ட்டு இந்த மாதிரி தவறான சாமியை தவறான வழியில் உபாசனை பண்ணுறாருன்னு. அது மாதிரி அந்த வழியை தெளிவாக சொல்கிறார். பரம ஆகம பத்ததியே, எவ்வளோ தெளிவாக சொல்கிறார் பாருங்க. அதில் வந்து சைவத்தின்படி தான் நான் கும்பிடுறேன் அப்படின்னா சிந்தூரானன சுந்தரியே, நான் இன்ன ஜப்பம் சொல்கிறேன்னு சொல்கிறார் அவர். மன்னியது உன் திரு மந்திரம். இங்கே உன் அப்படிங்கிற பார்த்த மந்திரத்தை பதத்தை யூஸ் பண்ணுறார். உன் அப்படின்னா நேரடியாக பார்க்குறார். அம்பாளை நேரடியாக பார்த்து உன்னோட மந்திரத்தை தானே நான் ஜெபம் பண்ணினேன், உன்னை தானே நான் 24 மணி நேரமும் நினச்சேன், என்னை சுற்றி இப்படி ஒரு சூழலை நீ உருவாக்கி இருக்கிறாயே அப்படின்னு ஒரு உணர்வோடு பாடுறார். அந்த உணர்வின் வழியாக அப்படியே ஊற்றெடுக்கிறது அந்த வார்த்தை. அந்த வார்த்தை அவர்களை பற்றி சொன்னவர்களுக்காக மிக அற்புதமான ஒரு அந்தாதி. எப்படியோ யாரோ பண்ண, யார் வச்ச கொல்லியோ வீடு பற்றி எரியுதுங்கிற மாதிரி அபிராமி பட்டரை பற்றி யாரோ குறை சொல்லியிருக்கா, அந்த குறை வந்து ராஜா கேட்டிருக்கான். அதெல்லாம் இருந்ததுனால தான் நமக்கு அற்புதமான இந்த அந்தாதி கிடச்சிது. அப்படியே குமுறார் இந்த இடத்துல. உத்தரவு வாங்கி தானே நான் உபதேசம் இந்த மந்திரத்தை சொல்கிறேன் அப்படின்னால, சென்னியது உன் திருமந்திரம் சிந்துர வண்ண பெண்ணே, முன்னிய நின் அடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியது என்றும் உந்தன் பரம ஆகம பத்ததியே. அதனால் அந்த முறைகளை சொல்லிக் கொடுக்க மாட்டா. குலாச்சாரம்னு ஒரு ஆச்சாரம் இருக்குது. அந்த ஆச்சாரம் ரகசியமாகவே பூஜை பண்ணுவாள். எந்த விதமான முறையும் வெளியில் சொல்லிக் கொடுக்க மாட்டான். அந்த மாதிரிலாம் எனக்கு மறைக்கணுங்கிற அவசியம் இல்லை, நான் அந்த மாதிரி மந்திரங்கள்லாம் சொல்லலை, நான் அந்த வழியில் போகலை, சரியான வழியில் தான் நான் சொல்கிறேன் அப்படி. வீணே பலி கவர் தெய்வங்கள் பார் சென்று மிக்க அன்பு பூனேன். தெளிவாடிக்கிறார். வீணே பலிகவர் தெய்வங்கள். இந்த ஒரு ஆடி வெட்டுறது, ஒரு கோழியை வெட்டினா அது சில சௌக்கியத்தை கொடுக்கும். சின்ன சௌக்கியத்தை தான் அதால் கொடுக்க முடியும், பெரிய சௌக்கியத்தை எல்லாம் அதால் கொடுக்க முடியாது, மோட்சத்தை கொடுக்க முடியாது, மிகப்பெரிய நலன்கள் வாழ்வியல் நலன்களை தர முடியாது அதால். யட்சின்னு ஒரு தேவதை 3 வேளையும் காலத்தை மட்டும் சொல்லும், வேறு எதுவும் அதுக்கு தெரியாது. நடக்க போகிறத சொல்லும், நடந்ததை சொல்லும். அது மாதிரி சின்ன சின்ன தேவதை, அது மாதிரி நான் கும்பிடல அப்படின்னு தெளிவாக தன்னை பற்றின அந்த குறை சொன்ன வாழையெல்லாம் அந்த பாட்டில் வச்சு தாக்குறார். அதுக்கு பதில் சொல்கிறார். அப்படி தாக்கினதோடு இல்லாமல் நமக்கும் வழியை காட்டி விட்டுறார். அம்பாள் முன்னாடியாக நிற்கிறா. அந்த முன்னாடியாக நின்று இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி ஒரு பேரருள் கிடச்சிது, இதெல்லாம் அவளுக்கு கிடைக்கணுமே அப்படிங்கிறதுனால தான் என்ன மந்திரம் சொல்கிறோம், எந்த தேவதையை சொல்கிறோம், அதை எந்த ஆகமத்துப்படி சொல்கிறோம், அந்த ஆகமத்தை எல்லாம் நாமெல்லாம் பின்பற்றி முறையாக அந்த பலனை அவர் எப்படி அடைஞ்சாரோ அதை மாதிரி நாம் அடையணுங்கிறத சாதனம் சொல்லுகிற பாடல் இது.
சாதனம்னு பேர் இதுக்கு. வழிபாட்டு சாதனங்களை மிகச் செம்மையாக இந்த பாடலில் சொல்லியிருக்கார். அபிராமி அந்தாதிக்கு வியாக்கியானம் பண்ணும்போது ஒரே ஒரு பொருளை மாத்திரம் வச்சுன்னு பண்ண முடியாது. ஒரு ஒன்றாவது பாட்டுலேருந்து 10வது பாட்டுக்கு ஓடணும், 10வது பாட்டுலேருந்து 5வது பாட்டுக்கு வரணும். காரணம் என்ன அப்படின்னா, அதை பாடுறவர் ஒரே ஆள். அதே மாதிரி அந்தாதி அப்படின்னா அந்தத்துக்கும் ஆதிக்கும் தொடர்பு இருக்குது. அந்தாதினா ஒரு பாட்டினுடைய முடிவு இன்னொரு பாட்டினுடைய தொடர்பு. அவர் எந்த பாட்டிலேருந்தும் எந்த பாட்டுக்கும் வியாக்கியானம் எடுத்து சொல்லலாம். இது தனிப்பாடல் கிடையாது, அது தொகுப்பு. அதனால் தொகுப்பு சொல்லும்போது ஒரு இடத்துல அதை சூட்டாக சொல்லுவார், இன்னொரு இடத்துல அதை விளக்கமாக சொல்லுவார். அதெல்லாம் நாம் எடுத்து சேர்த்து பொருள் புரிந்து பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற வகையிலே இந்த பாடலில் நாம் கற்றுக்கொண்டது ஸ்ரீவித்யா மந்திரம். அவர் ஜெபம் பண்ணியிருக்கார், உயர்ந்த ஜெபம் பண்ணியிருக்கார், தாழ்ந்த தேவதைகளை உபாசனை பண்ணலை. அவர் மிகச்சிறந்த மோட்சத்தை குறித்தும் மிகச்சிறந்த வாழ்விய நல்ல பலனை குறித்தும் தரக்கூடிய அபிராமியை வணங்கியிருக்கார், உபாசனை பண்ணியிருக்கார். அந்த மந்திரம் பரமாகம பத்ததியில் இருக்குது. அந்த பத்ததி தான் அவர் ஃபாலோ பண்ணினார் சொல்லி அதையே நாம் அடைவதற்கு, அந்த வழியிலே அவர் சொன்ன வழியிலே நாம் அடைவதற்கு இந்த பாடலை நாம் பாராயணம் செய்வோம். இப்படி இந்த பாடலை நாம் பாராயணம் பண்ணினா என்ன பலன் அப்படின்னு கேட்டால், வழி தெரியாமல் தடுமாறுறா பாருங்க. சில பேர் கெட்ட பேர் எடுத்துருவா, அவளுக்கு ஏகப்பட்ட கெட்ட பேர் வரும். அது என்ன காரணம்னே தெரியாது. அவள் நல்லவாளாக இருப்பா. அந்த மாதிரி ஒரு கெட்ட புகழ் பரவி இருந்ததுன்னா ஒரு அதுலேருந்து மாறுறதுக்கு, நல்ல புகழ் அடையிறதுக்கு, ஒரு தெளிவான பாதை கிடைக்கிறதுக்கு இந்த பாடலை ஒரு நாளைக்கு ஒரு தடவை பாடினா போதும். அபிராமி அந்தாதிங்கிறது பாராயணம் 4:30 6 இல்லைன்னா சாயந்தரம் 4:30 6 அந்த நேரத்தில் பாடணும். உட்கார்ந்து பாடணும், குளித்து கைகால் அலம்பிட்டு பாடணும். அபிராமி அப்படின்னு ஒரு வழக்கு வச்சா போதும். படத்தை விட வழக்கு விசேஷம். என் குறை தீர நின்று ஏற்றுகின்றேன்னு சொல்லுவார் ஒரு இடத்துல. அதனால் அதை வச்சு இந்த ஒரு பாடலை மீண்டும் மீண்டும் சொன்னால் அந்தந்த பிரச்சனையிலிருந்து விலகி வரலாம். நம்மை பற்றி இகழான செய்திகள் பரவுகிற நேரத்தில் இந்த பாடலை நாம் பாடினோமேயானால் நல்ல அந்த கெட்ட பெயர் நீங்கி நமக்கு ஒரு நல்ல சூழல், நல்ல பெயர் வரும். அதே மாதிரி நாம் குழம்புவோம், இப்படி போகலாமா இப்படி போகலாமான்னு வழி குழம்புவோம். அந்த மாதிரி குழம்புற நேரத்தில் இந்த பாடலை பாடினால் ஒரு தெளிவான பாதை நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி.